நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து சில வசனங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு பின்பாக இன்னொரு சாட்சியை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்டபொழுது அவனும் அவனோட கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். அவன் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதபாரகர் எல்லோரையும் கூடி வரச் செய்து, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அது ஏனென்றால், யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்தில் இருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். தீர்க்கதரிசிகளால் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு அநேக வருடங்களுக்கு முன்பாகவே தீர்க்கதரிசிகளின் மூலமாய் இது சொல்லப்பட்டிருந்தது. பெத்லகேமே, அது யூதேயா தேசத்தில் இருக்கிறது. எந்த விதத்திலும் நீ யூதேயா அதிகாரிகளில் சிறிதல்ல. காரணம், உன்னிடத்திலிருந்து ஒரு பிரபு புறப்படுவார், என் ஜனமாகிய இஸ்ரவேலை வழி நடத்துவார், நம்மளை ஆளுகிறவர், பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவர், யூதர்களின் ராஜா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சகல சமுதாயத்திற்கும் ராஜாவாக இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய அவருடைய குமாரன். அவரின் பிறப்பை குறித்தும் அவர் பிறக்கும் இடத்தை குறித்தும் அவர் சகலத்தையும் ஆளுகிற பிரபு என்னும் தீர்க்க தரிசனம் முன்னுமே தீர்க்கதரிசிகளாலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மகா மகிமையுள்ள தேவனுடைய குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து கொள்வோம். அவரை நாம் அறிந்து கொள்வோம். அவர் மூலமாய் நம்மேல் அவருடைய ஆளுகை, நம்மளுடைய பாவத்திலிருந்து விடுதலை, இன்னும் தேவனுக்கு சமீபமாய் செல்லக்கூடிய ஒரு அதிகாரம் நமக்கு கிடைக்கிறது. இந்த யூதருடைய ராஜா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவருடைய ஜனமாய் மாறி இன்னும் அவர் மூலமாய் சர்வ வல்லமையுடைய தேவனுடைய ஐக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி தேவன்தாமே உதவி செய்வாராக.